ஓகே.
வா உட்காரு, வா மடியில் உட்காந்து ஆமா பிரீத்தி வா. கிளி, பழம், ப- மழை, கப்பல், சட்டை, கடை, புத்தகம், வண்ணம், ஆ.
கிளி, பழம், மழை, கப்பல், சட்டை, கடை, புத்தகம், வண்ணம். இங்கே உட்காந்து.
வந்தது, வா இன் த து வந்தது.
வந்தது, வா,
மரத்தில், ம ர இத் தீயில் மரத்தில். அமர்ந்தது, ஆ ம இர் இன் த கிட்ட வா, அமர்ந்தது. எழுதிட்டியா?
பென்சில் உட்காந்துக்கப்பா, உட்காந்து.
அடுத்து மழை, மழை எழுதியதா? பழங்களை, பா ழ இங் க லை பழங்களை. ஆ பழங்களை அது எழுதிடுறியா? இங்க இங்க வா நீ இல் வானில். ஆ வானில். மேகம், மே க இம் மேகம். தா இல் தாள். எழுதுறியா? கை பிடிச்சிக்கோ ஆயிஷா. ஆ ஒரு நிமிஷம், பிக்கப் பண்ணி தள்ளி உட்காந்துக்கோ. ஆ எழுது.
என் பெண் இதெல்லாம் திட்டுவாங்க ஸ்கூல்ல.
வ பரவாயில்ல விடு, பென்சில் அவன்கிட்ட இல்லை, என்ன பண்ணுறது? இருப்பா வரேன். பென்சில் கொஞ்சம் பேனா கொஞ்சம். ஆ இருமா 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 இருமா. வா ஆ நீ எழுதுமா.
வா,
வா இந்த
வா, இந்த. பென்சில் தோணுது.
ஆ இந்த பென்சில் ஆயிஷா பென்சில் எடுத்துக்கோ. இந்த அது வந்தது. இந்த யார் பேனா எடுத்துக்கோ. ஆ உட்காந்து எழுதுமா, அதே மாதிரி எழுதுமா. அப்படிக்கா உட்காந்துக்கோ. நீ வா, ஆ, தள்ளி உட்காந்துக்கோமா கொஞ்சம். நீ வா பிரீத்தி வா, நீ கொஞ்சம் பின்னாடி உட்காந்துக்கோ. வா எழுந்து வா. ஆயிஷா கொஞ்சம் பின்னாடி உட்காந்துக்கோ. ஆயிஷா அப்படியே உட்காரு வா. நம்ம கவர் ஆகிறோமா? நம்ம கவர் ஆவோமா? ஆ
அண்ணா பஸ் போகிறாங்க.
லக்ஷனாவா? லக்ஷனா பின்னாடி வந்து உட்காருவா இங்க.
எனக்கு கொசு கொசு.
சரி உட்கார். கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் தான் உட்கார், போயிட்டு போ, முடிஞ்சிச்சு. எத்தனை இதுமா படிக்கணும்?
இதோ
இங்கே உட்காந்துக்கோ. ம்
இதோ இது மார்க் பண்ணிக்கோ.
ஆ சரி. There is no link in the lab thermometer.
There
Ah lab படிமா. There is no மா இங்கே உட்காருமா.
there is no
There is no N O no link L I N.
there is no N O no link
உனக்கு அப்படியே தெரியும். There is no link in the lab thermometer.
there lab thermometer.
A laboratory thermometer has only the Celsius scale ranging from minus ten degree Celsius
A laboratory thermometer has only the Celsius scale ranging from uh, minus ten degree Celsius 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 to hundred and ten degree Celsius.
to Celsius Celsius correct to hundred and ten degree Celsius. இது இது வந்து there is no uh, there is no kink in the lab thermometer. Laboratory thermometerல மட்டும்தான் செல்சியஸ் ஸ்கேலில் அளவு கொடுத்துருப்பாங்க. செல்சியஸில் லெபார்டரி தெர்மாமீட்டரில் மட்டும்தான் இருக்கும். இது படிக்கணுமா? Precautions to ப்ரிகாஷன்ஸ் டு ஆ சரி, இது எதுக்காக கொடுத்துருக்காங்க?
ஆ, இது கிடையாது, இது மட்டும் தான் படிக்கணும்.
ப்ரிகாஷன்ஸ் டு பி
அது கிடையாது, இதோட ஜாயின் பண்ணி இது ஃபஸ்ட்டு, இது மட்டும், இது மட்டும், இதுலேருந்து தான் இது வரைக்கும், இதுலேருந்து இது வரைக்கும் தேர்டு, அவ்வளோதான்.
ஆ ம் சரி சரி சரி. ஒரு ப்ரிகாஷன்ஸ்னால் என்னென்னா ஒரு தடுப்பு நடவடிக்கை. ப்ரிகாஷன்ஸ்னால் முன்கூட்டியே நம்ம கொஞ்சம் பத்திரமா இருக்கிறது, அதுக்கு பேர். Do not tilt the thermometer while measuring the temperature.
ஒரு
ஆடாத அசையாத இந்த தெர்மாமீட்டரை வைங்கன்னு சொல்கிறாங்களா? தெர்மாமீட்டரை எங்கே வைக்கிறாங்க? இங்கே இங்கே வைக்கிறாங்க. சில சமயம் வாய் உள்ள வைக்கிறாங்க இல்லையா? அப்போ வைக்கும் போது என்ன அர்த்தம்? அது அசையக்கூடாது. Tilt the thermometer, place it upright. அப்ரைட்னா என்னது? அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். நம்ம இப்படி வச்சுட்டா இப்படி, உள்ள வச்சுதான் இப்படி, அதையே ஆட்டக்கூடாது. Note the reading only when the bulb has been surrounded by the substance from all sides. ஆ அடுத்து என்னதுமா? பிரீத்தி கொஞ்சம் தள்ளி உட்காரு, கால் வலிக்குது பாரு. கொஞ்சம் தள்ளி உட்கார் லைட்டாக. அவ்வளோதான். ஆ உட்கார் உட்கார் உட்கார்.
அந்த சூஸ் the correct answer கொடுக்குறேன் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அடுத்து ம் இதை இதை சொல்லணுமா?
ஆமாம்.
சரி, இதை மார்க் பண்ணணுமே. சரி, வீட்டாண்ட வா இல்லைனா. அடுத்து மா அடுத்து எது? இப்போ மார்க் படிக்கிறதை மட்டும் படிச்சுக்கோ. அடுத்து அது கொடு, கொஸ்டின் ஆன்சர் கொடு.
ம்
மார்க் இது லட்சணா பண்ணியிருக்கோம். நீ ஏழாவதா? அது ஆறாவதுல. சரி இரு, நீ வா வீட்டுக்கு வா, யூடியூப் பார்த்து சொல்லி கொடுத்துறாது என்னன்னு. டெம்பரேச்சர் ஆஃப் இது இருக்குல்ல?
ம் இது கிடையாது, இதுதான், இது ரவுண்ட் இருக்கு.
ஆ சரி.
இது answer எழுதிருக்கேன்.
It is wrong because clinical thermometer indication only ஆ படிமா thirty five degree Celsius to forty eight degree Celsius, but hot water is greater than forty eight degree Celsius.
It is wrong because clinical
Jyoti was prepared to measure the temperature as hot water with the clinical thermometer. Is it right or wrong? Why? Clinical thermometerனா கிளினிக்லலாம் ஒரு தெர்மாமீட்டர் நம்ம ஜுரத்துக்குலாம் செக் பண்ணுவாங்கல்ல, அந்த தெர்மாமீட்டர் எடுத்துகிட்டு வந்து கொதிக்கிற தண்ணியோட செல்சியஸை எவ்வளோ டிகிரியில் கொதிக்குதுன்னு கணக்கு பண்ணலான்னு எடுத்துகிட்டு வரா. அது மாதிரி செய்யலாமான்னு கேட்குறாங்க. செய்யக்கூடாது. It is wrong. என்னது? It is wrong because ஏன் தப்புனா கிளினிக்கல் தெர்மாமீட்டர் இண்டிகேஷன் கிளினிக்கலில் கிளினிக் டாக்டர் அந்த படிமா அந்த கிளினிக்கில் இருக்கிற தெர்மாமீட்டரில் முப்பத்தஞ்சு டிகிரிலேருந்து நாற்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் மார்க்கிங்கே இருக்கும்.
it is
ஆனால் ஹாட் வாட்டர் வந்து கொதிக்கிற தண்ணியோட செல்சியஸில் பண்ணும்போது நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்க்கும் கிரேட்டர் அதிகமாக இருக்கிறதுனால ஹாட் வாட்டரை நாம் கிளினிக்கல் தெர்மாமீட்டரை வச்சு மெஷர் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
okay.
புரிஞ்சிருச்சா?
Ah
இதை படித்து எழுதிக்கோ. Clinical thermometer is not use to measure the temperature of the air. Why? காத்தோட டெம்பரேச்சர் காத்தோட டெம்பரேச்சர் வெப்பநிலை எவ்வளோன்னு இந்த கிளினிக்கல் தெர்மாமீட்டர்னா வீட்டில் தெர்மாமீட்டர், அதாவது டாக்டரை வச்சு தெர்மாமீட்டர் இருக்கு இல்லையா, படிச்சிக்கலாம். இல்லைன்னா கொஞ்ச நேரம் கேட்டுட்டேங்கண்ணா. ஆ கிளினிக்கல் தெர்மாமீட்டர் பரவாயில்லைங்கண்ணா, வாங்கண்ணா, பிரச்சனை வாங்கண்ணா.
வாங்கண்ணா எப்படி இப்போ கேட்டிருக்காங்க. கேஸ் மாலிக்யூல்ஸ், கேஸ் கேஸ் மாலிக்யூல்ஸ்னால் கேஸில் இருக்க அந்த மாலிக்யூல்ஸ் எல்லாமே ஆர் ரேண்டம்லி மூவ்டு. ரேண்டம்லினா இங்கே அங்கே அங்கே இங்கே மூவ் ஆகிட்டே இருக்கும். So it is not possible to measure the temperature of the air by clinical thermometer. காற்றை நம்ம டெம்பரேச்சர் அளக்க முடியுமா, மெஷர் பண்ண முடியுமா டெம்பரேச்சர்னு கேட்குறாங்க. முடியாது. ஏன்னா கேஸ் மாலிக்யூல்ஸ் காற்று எல்லா இடத்துலையும் இருக்கு இல்லையா? கேஸ் மாலிக்யூல்ஸ் ஆர் ரேண்டம்லினா அங்கே இங்கே இங்கே அங்கே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி மூவ் பண்ணுறதுனால it is not possible to மெஷர்னு சொல்ல சொல்லி it is not possible to measure temperature of the air by tiny by clinical thermometer.
It is not possible by
படிச்சிட்டியா? அடுத்து அப்போ ஏதாவது சொல்லுவார், சொல்ல மாட்டார். What is the what is used the king in the clinical thermometer? Clinical thermometer. The king the king prevents the என்னம்மா இது flowing back into bulb என்னவோ எழுதியிருக்க. சரி, ஆ சரி படி.
இது கிடையாது, இது மட்டும்.
Why do we jerk a clinical thermometer before we measure the body temperature?
Why do we
Before we measure, இங்க பாருமா, before.
ஐயோ கைலாஷ் போடல.
கைலாஷ் வாமா, வா கைலாஷ் வா, புக் எடுத்துட்டு வாமா, பார்த்து வா.
இல்லை இல்லை, அவன் அவனை மறந்துட்டோம்ல, அதாவது.
Before we measure the before we measure the body temperature, jerk the thermometer.
Before body temperature, check the temperature.
முடிச்சிட்டியாப்பா? முடிச்சிட்டு இருக்கான். A few times to being to level of the mercury down. Mercury மாது M E R, pencil கொடுமா. M E R இது படிமா உட்காந்து. M E R mercury, M E R C U R Y mercury இது.
M E mercury M E C U R Y.
அப்போது பிஃபோர் மெஷர், இப்போ நம்மளுக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல் போயிட்டு தெர்மாமீட்டர் நம்ம எடுத்து நாக்கில் வைக்கிறாங்களே, நாக்கில் வைக்கிறாங்க, இவங்க வைக்கிறாங்க இல்லையா? இரு வரேன். ஆ எடுத்துக்கோ படிமா. அப்போது அந்த தெர்மாமீட்டர் நம்ம என்ன பண்ண, ஜெர்க்கில் தெர்மாமீட்டர்னா இப்படி இப்படி குலுக்குறாங்கல்ல சிஸ்டர், இப்படி இப்படி குலுக்கும் போது நாக்கில் வைப்பாங்க. ஸோ அப்படி வைக்கும் போது ஃபியூ டைம்ஸ் இப்படி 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 நம்ம குலுக்கிட்டே இருக்கணும். To being to level of the mercury down. அந்த மெர்க்குரி இருக்கு இல்லையா, அந்த தெர்மாமீட்டரில் மெர்க்குரி இருக்கும். அந்த மெர்க்குரி கீழே இறங்குற வரைக்கும் ஜர்க் பண்ணி ஜர்க் பண்ணி, அம்மா அதெல்லாம் எடுமா, அதெல்லாம் மெர்க்குரி ஜ ஜர்க் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம், டெம்பரேச்சர் மெஷர் பண்ணிக்கலாம். நீ போய் படி போயிட்டு வேறு என்னமா இருக்கு? ஏய் தம்பி இருடா கொஞ்சம் நேரம், அக்காவுக்கு பரீட்சை இருக்கு நாளைக்கு, நீ அதை படிச்சுட்டே இரு.
Aunty அவ்வளோதான் ஆண்டி, அவ்வளோதான் ஆண்டி.
இங்கே வா, உனக்கு அர்த்தம் சொல்லி கொடுத்துறேன்.
ஆண்டி
எதுன்னு சொல்லு.
விட்டுருமா விட்டுருமா விட்டுருமா, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ படி.
அது இருக்கட்டும், விட்டுரு.
ஆ
இது இது அதுக்கப்புறம் இது நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களா மேடம்,
இருக்கட்டும், இருக்கட்டும்.
ஆ
அது மட்டும் நான் வந்து படித்து உங்களுக்கு டெஸ்ட் எழுதி டெஸ்ட் எழுதி உங்கள்கிட்ட ஒப்பிக்கிறேன்.
இப்போ படி. ஆ படி படி. ஆமாம் ஆமாம். அம்மா ஆயிஷா கொஞ்சம் புக்கு கொடுமா, கொஞ்சோண்டு படிக்கிறதுக்கு.
ஆ கொஞ்சம் உள்ள போட்டோமா?
வேணாம் வேணாம் வேணாம், இங்கே உட்காந்து புக்கு கொடுமா.
பென்சில் எது கொடுத்தேன்? பென்சில் எது?
உன் பேர் என்னப்பா?
தானே.
ஆ தானிஷ். தியானேஷா?
அவதான் கொடுத்தேன்.
தியானேஷ் பாருங்க. படம் வா, மேலே உட்காந்துக்கிறியா?
படம் பா
மேலே உட்காரு, வா வா.
நல்லா தர காய்ஞ்சிட்டு கழுவி
அதான் அதான் இல்லை இல்லை இதை எடுத்துன்னு வரேன். பாய் பாய் கொண்டு வரேன் வரும்போது. பா ட இம் படம்.
பா டா ஆன்ட்டி
பா ஐயா முடிச்சிட்டியாப்பா? சூப்பர்ப்பா. பா ட இம் படம்.
பாடா கா கடை
கா டை கடை. காடை கடை. புத்தகம்.
காடை கடை பூ இ
பூ இத்த த க இம் புத்தகம். அவ்வளோதான். படிக்கிறியா? படிப்பா, உட்காந்து எழுதுப்பா, உட்காந்துக்கோ பாப்பா. நன்றி அன்பு உறவுகளே. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர்ஸ் கொடுங்க, கமெண்ட் எழுதுங்க. வா கைலாஷ், வாப்பா, உட்காருப்பா, வா வா.
ஆன்ட்டி எழுதி
எழுதிட்டியா? அந்த வரேன்ப்பா, உட்கார் கைலாஷ், உட்கார். ஏமா இப்படி பண்ணுற? இப்படி பண்ணுறது உள்ளமா வர்றது தானே, நீ எதுக்கு இப்படி ஓடி வர?
யாரு பென்சிலு?
எதுக்கு இப்படி ஓடி வர செல்லம் நீ பட்டை ம் கொடு. பொறுமையாக வர்றது தானே. ம் நீ பொறுமையாக வர்றது தானே. நீ ஏன் சொல்ல இவ்வளோ தூரம் ஓடி வர? ஆ ஒரு கொஞ்சம் கொஞ்ச நேரம் உட்கார கூட உட்கார். ஓடி வந்திருக்கா போலையோ. சரி, என்ன எழுதுற? சரி, ஏ ஆ வரேன்ப்பா.
நான் எழுதி முடிச்சிட்டேன். நான் இவ
ஏ அம்மா பென்சில் கொடுமா குழந்தைக்கு. இல்லை இதை ஷார்ப் பண்ணி கொடு. அங்கே கீழே போடாத, ஷார்ப் பண்ணி கொடு. வாங்க ஆயிஷா, கொஞ்சம் பென் பென்சில் கொடு. ஆ உட்காந்து. இந்தா. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
எனக்கு பென்சில் தாயா? pencil எனக்கு pencil. G H I J K L M N O P Q R S T U V W S Y Z.
போட்டு போட்டு எழுதிடுறியா? அவ்வளோதான்.
ஆயிஷாக்கு குட்டி, அவளால எழுத முடியல. பென் தத்தா.
கொடு கொடு கொடு.
ஸ்கெட்ச் எழுதுவியா? ஸ்கெட்ச் ஆ ஸ்கெட்ச் எழுதுவியா? எழுது எழுது எழுதிரு.
I am Kailash.
I am Kailash.
I ஆ என்ன ஆகணும் ஆசை உனக்கு?
Police.
சொல். I am Kailash.
I am Kailash.
I want to be I am studying first standard.
I am first standard.
I want to become a
I want to
become a collector. போலீஸா? I want to become a police police become a police.
I I want.
அவ்வளோதான். உட்காந்துக்கோ, எழுதிக்கோ, உட்காந்து. இந்தா, ஆஃப் பண்ணுறமா. நன்றி அன்புகளை. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Of பண்ணுறமா. இந்தாப்பா.